பாரதி பாரத மாதாவுக்கு பள்ளி எழுச்சி பாடியவன் பாரதி. ஆகவே அந்த பாரதிக்கு பிறந்த நாள் எடுக்க வேண்டும் என்பது தமிழரின் சிறப்பு, நமது சிறப்பு. அதனால் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பாரதியை பற்றி இப்பொழுது திண்டுக்கல் உசைன் அவர்கள் பேச வருகிறார். அன்புடன் அழைக்கிறோம்.
நமது பாட்டன் பாரதியின் பெரும்புகழை பாடுவதில் நமக்கு பெருமை. அந்த பாட்டனின் வாரிசுகள் என்று சொல்வதை விட மிகச்சிறந்த சிறப்பு, மிகச்சிறந்த பெருமை என்பது இங்கு எதுவும் இல்லை. அன்பிற்குரிய சொந்தங்களே, திட்டமிட்டு நமது இட அடையாளங்கள் மறைக்கப்படுகின்றன. திட்டமிட்டு நம்ம இன முன்னோர்கள் மலினப்படுத்தப்படுகின்றார்கள். இன்றளவில் நாம் தமிழர் கட்சியை விட்டால் பாவலர் பாரதியின் பெரும்புகழ் பாடுவதற்கென்று ஒரு அரசியல் இயக்கம் நமது தமிழ்நாட்டிலேயே இல்லாமல் போனது. ஆதலாலே அந்த பாட்டன் பாரதியின் பெருமையை பாடுவதில் நமக்கு பெருமை. அவனது புகழ் பாடுவது என்பது நமது பிறவி கடமை. ஆதலால் நாம் செய்வோம். எல்லாவற்றிற்கும் ஒரு அடிப்படை காரணம் இருக்கிறது அல்லவா? இந்த சமுதாயம் சீர்குலைந்ததற்கு, இன்று கேடுகட்ட பணநாயகமாக நமது நாடு மாறிப்போனதற்கு ஒரே ஒரு காரணம்தான். இங்கே பணம் முன்வைக்கப்படுகிறது, இனம் பின்தள்ளப்படுகிறது. இந்த ஒரு காரணம்தான். கல்வியா? பணத்தை தாருங்கள், கல்வி கொடுப்போம். மருத்துவமா? பணத்தை தாருங்கள், மருத்துவம் கொடுக்கிறோம். எல்லாவற்றிற்கும் பணம் தான். அன்பிற்குரிய சொந்தங்களே, ஒரு நாள் நான் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேச்சை கேட்டேன். ஒரு அண்ணன் பேசிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு கேள்வி கேட்கிறார்.
குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவாங்கல்ல, குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடும்போது மருத்துவ உலகத்தினரே ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயம் என்னவென்று தெரியுமா? தடுப்பூசி போடுவதால சில பக்க விளைவுகள் ஏற்படும். அது அக்செப்டட் சைடு எஃபெக்ட்ஸ், ஏற்றுக்கொள்ளப்பட்ட பக்க விளைவுகள். தடுப்பூசி போடுவதால சில பக்க விளைவுகள் ஏற்படும். 300 ரூபாய்க்கு ஒரு தடுப்பூசி இருக்கு, அதை குழந்தைக்கு போட்டா சில பக்க விளைவுகள் ஏற்படும், 3 நாளைக்கு காய்ச்சல் அடிக்கும். அதே 3000 ரூபாய்க்கு ஒரு தடுப்பூசி இருக்கு, அதை போட்டா குழந்தை ஜம்முன்னு வீட்டுல போய் தூங்கிரும், எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. அப்ப அந்த அண்ணன் கேட்குறாங்க, 3000 ரூபாய் இருக்கிற தகப்பன் தான் குழந்தைக்கு தடுப்பூசி போட்டு குழந்தைய ஜம்முன்னு வீட்டில் போய் தூங்க வச்சிருவான். 300 ரூபா இருக்கிற அன்றாட கூலி அடிப்படை தொழிலாளி அந்த ஊசியை தான் குழந்தைக்கு போட்டுட்டு 3 நாளைக்கு குழந்தை அழுகிறத பார்த்து 300 ரூபா இருக்கிற இடத்துல 3000 ரூபா இருந்ததா என் குழந்தைய இப்படி அழுக வச்சு பார்த்துருக்க மாட்டேனேன்னு அழுகிறான்ல, அந்த கண்ணீருக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க. இன்னை வரைக்கும் எனக்கும் பதில் தெரியல. இது வெளிப்படையாகவே அநீதியால் கட்டமைக்கப்பட்ட தேசமாக மாறி போனது. அரசு வேலை வேண்டுமா? அங்கும் பணம் தான். அரசியலா? அங்கும் பணம் தான். சீட்டுக்கு பணம், ஓட்டுக்கு பணம், எல்லாவற்றுக்கும் பணம். இது மாண்புமிகு ஜனநாயகம் அல்ல, கேடு கெட்ட பணநாயகம். எல்லாவற்றுக்கும் பணம். இதை எதிர்த்து கேள்வி கேட்க உனக்கு துணிச்சல் இல்லை. காரணம் பயம். உயிர் பயம் ஒன்றாலே இங்கே அத்தனை அநியாயங்களும் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. பயம். நான் என்னை போன்ற இளைஞர்களுக்கு சொல்கிறேன், உறுத்தவில்லையா? கொஞ்சம் கூட உறுத்தல் இல்லையா? நமது அம்மா வயது, நமது பாட்டி வயது தாய்மார்கள் நம் கண்முன்னே அழுகிறார்கள். உங்க வயசு ஆளுங்கெல்லாம் இதை கேட்க மாட்டீங்களாப்பா அப்படின்னு நம் கண்முன்னே அழுகிறார்கள். அதை பார்த்து உனக்கு உறுத்தல் இல்லையா? உன் கையால் ஆகாத தனமாவது உனக்கு தோணவில்லையா? உன் குறை கேட்டு நான் என் செய்வேன் தாயே? அதிகாரம் என் அறிவுக்கில்லை, அரங்கேற்றமோ என் பேச்சுக்கில்லை, கைதூக்க வலிமை இல்லை, காப்பாற்ற வழியும் இல்லை, விட்டு போக மனமும் இல்லை, கட்டுக்கட்டாக பணமும் இல்லை, கையாலாகாத கயவன் நானோ உன் குறை கேட்டு என் செய்வேன் தாயே என்ற உறுத்த வேண்டாமா? அந்த உறுத்தல் தான் எங்களை போன்ற இளைஞர்களை இங்கே நிறுத்தி இருக்கிறது. எனது அன்பிற்குரிய அப்பா Seeman அவர்கள் எப்போதும் சொல்வார், எனது வாக்காளர்கள் 7வது 8வது வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. உண்மையிலேயே கட்சி தொடங்கப்பட்ட காலம் 2009-10கள்ல நான் 8ஆம் வகுப்பு தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்று அவரை நேசித்து நான் வந்து நிற்கிறேன். காரணம், இன்றளவில் இவரை விட்டால் வேறு நாதி இல்லை. காலையிலே அப்பா ஒரு சம்பவம் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆமா, அதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
ரிப்பீட் தான் இருந்தாலும் சொல்லியே ஆகணுமே. எங்கு அநியாயம் நடந்தாலும் எதிர்த்து நின்று ஏனென்று கேட்க முதலில் வந்து நிற்பவனே முதலமைச்சரனில் Seeman தான் தமிழக முதலமைச்சர். நாம் தமிழர் பிள்ளைகளே அமைச்சர் பெருமக்கள். இதை மறுக்க முடியுமா? பொதுவா அப்பா அவர்கள் மேடையில பேசி கொண்டிருக்கும் போது கீழே இருக்கிற இளைஞர்கள் சொல்லுவாங்க, வழக்கத்துக்கு மாறா மேடையில் இருக்கிறேன்னா கீழே இருக்கிற அப்பாவுக்கு சொல்றேன், அப்பா I love யூப்பா. ஏன்னா கீழே போனா எனக்கு சொல்ல வராது, அதான் இங்கே சொல்லிட்டேன். எல்லாவற்றுக்கும் பணம் பணம் முன்வைக்கப்படுகிறது, இனம் பின்தள்ளப்படுகிறது. இன்றளவில் நாம் தமிழர் கட்சியை விட்டால் ஒரு தூய அரசியல், இந்த தீய அரசியலை ஒழிக்குவதற்காகவே ஒரு தூய அரசியல் என்பது எங்கும் இல்லை. அன்பிற்குரிய இளைஞர்கள் இதை சிந்திக்க வேண்டும். எளிய பிள்ளைகள், நாங்கள் எளிய பிள்ளைகள், எல்லா கஷ்டமும் உணர்ந்த எளிய பிள்ளைகள். கல்வியோ மருத்துவமோ குடிநீரோ மின்சாரமோ எல்லாவற்றிற்கும் அரசையே நம்பி இருக்கிற எளிய பிள்ளைகள், எல்லாவற்றிற்கும் அரசையே நம்பி இருக்கும் குடிகள். எளிய பிள்ளைகளுக்குத்தான் எத்தனை சிக்கல்கள். எல்லாம் பார்த்த பின் தான் எல்லாம் மாற்ற நிற்கிறோம். இடையூறாக யாரும் வந்து விடாதீர்கள், ஏற்கனவே ஏகப்பட்ட இன்னல்கள். இன்றைய இளைஞர் சமுதாயம் உண்மையிலேயே எழுச்சி உற வேண்டும். இந்த தீய அரசியலை முடிவுக்கு கட்ட தூய அரசியலுக்கு பின்னால் நீங்கள் வலிமை சேர்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அரசியலில் தூயவர்கள் என்பவர் யார் தெரியுமா? யாரால் எதிர்க்கப்படுகிறோமோ, எதிரி யார் என்பதை பொறுத்தே ஒருவனின் தூய்மை இருக்கிறது. நமது அரசியலில் அடிப்படையான மூன்று விஷயங்கள்: கொள்கை, கொள்கையை தாங்கி நிற்கிற அமைப்பு, அந்த அமைப்பின் முகமான தலைவன் என்ற மூன்று இருக்கிறது. நம் இந்த மூன்றுக்கும் எதிரே தாக்குதல் நடக்கிறது. கொள்கையா நமது தமிழ் தேசிய அரசியல் இருக்கிறது. தமிழ் தேசியம் திராவிடமும் ஒண்ணுதான், ரெண்டு கண்ணுதான் என்ற கொள்கைக்கு எதிரான தாக்குதல்கள், அமைப்புக்கு எதிரான தாக்குதல்கள். இந்த கட்சியை திரள் நிதியால் தான் நடக்கிறது. இந்த அமைப்பு என்பது பிரிவினைவாத கட்சி என்று நமக்கு எதிரான தாக்குதல்கள் நடக்கிறது. நாங்களாவது திரள் நிதி, திமுக எந்த நிதியில் நடக்குது பேசுவோமா? அதானியிடமிருந்து பெற்ற லஞ்சப்பணம், ஆன்லைன் ரம்மி லாட்டரி மாட்டிலிருந்து தேர்தல் பத்திரம் மூலமாக கிடைத்த லஞ்சப்பணம். நாங்களாவது திரள் நிதி, நீ திருட்டு நிதி. உங்களுக்கு பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது? நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் என் உறவுகளே, புனித பள்ளிகளும் புரட்சி இயக்கங்களும் திரள் நிதியில் நடந்தால் தவறில்லை, திருட்டு நிதியில் நடந்தால் தான் தவறு. இதை எனதருமை தாய் தந்தையர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நாட்டை காக்க நல்லதொரு தலைமையின் கீழ் ஒன்றிணைவோம். எங்கள் இலக்கு ஒன்றுதான், அது இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம் நாம் தமிழர்.
நேசித்து வருபவர்களுக்கு நெஞ்சுரமூட்டி நேர்மையாளனாக மாற்றுவதுதான் நாம் தமிழர் கட்சியின் வேலை. நன்றி உசேன் அவர்களே. சிங்க ஏறுகள் சிம்மாசன தூங்கில் எல்லாம் என் காலடியிலே செம்மறி ஆடுகள், செக்கர் வானத்திலே பவனி வரும் செங்கதிரோன் போல் செங்குருதி ஆற்றில் நீந்து முன்னான் விழித்தால் எதிரி நிகழ் நாடு வாழ் சுழந்து விட்டதென்றால் வேற்றான் தலை கலந்து விட்டது என்று பொருள் என்று வீரப்பன் பாடிய தமிழன் ஏன் அடிமையானான்? அவன் ஏன் அச்சம் கொண்டான்? தமிழா நீ அச்சம் தவிர என்று இதோ வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் பேச வருகிறார்.
பெரும்பாவலன் பாரதியின் ரெளத்திரம் பழகு என்ற கோட்பாட்டின் தலைமகனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அண்ணன் Seeman அவர்களுக்கும், அதே கோட்பாட்டின் துணை மகன்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பெரும்பாவலன் பாரதியின் 142வது பிறந்த நாள் விழா. இந்த விழாவை கொண்டாட ஆக பெரும் முதன்மை தகுதி கொண்ட ஒரு அமைப்பு என்றால் அது நம் கட்சி, நாம் தமிழர் கட்சி தான். ஏன் அப்படி? நாம் ஏன் அத்தனை முன்னிலை பெற தகுதியுடையவர்கள்? கொஞ்சம் சிந்திப்போம். பாரதி பாடினான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். Bharathiyar மட்டும்தான் காக்கையையும் குருவியையும் மனித ஜாதியோடு சேர்த்து பார்க்க முடிந்தது. கடலையும் மலையையும் ஒரு கூட்டமாக, தன் கூட்டமாக, இனமாக கருத முடிந்தது. அங்கிருந்து 100 ஆண்டு கழித்து நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. நம்ம என்ன பாரதி என்ன பாடினானோ அதை கோட்பாடாக கொண்டு இயங்குகிற கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு காக்கைக்காகவும் குருவிக்காகவும் மண்ணுக்காகவும் மலைக்காகவும் கடலுக்காகவும் காற்றுக்காகவும் அரசியல் செய்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பேசிய பாரதியின் பாட்டை கோட்பாடாக கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு யார் பாரதிக்கு இப்படி ஒரு விழாவை எடுத்துவிட முடியும்? அந்த வகையில் நான் இந்த மேடையில் இருப்பதையே பெரும் புண்ணியம், பாக்கியமாக கருதுகிறேன்.
பாரதி மட்டும்தான் கவிதைக்கான நடையை உடைத்து, கவிதைக்கான கோட்பாட்டை உடைத்து, கவிதைக்கான புனிதத்தை உடைத்து கவிதை பாடியவன். கம்பன் வர்ணிக்கிறான், ஒரு வீரன் கட்டை விரலால் சுண்டினால் யானை மேகத்தில் போய் சொருவிக் கொண்டது என்று. நடைமுறையில் சாத்தியமா? இல்லை, கவிதையிலே நயம் இருக்கு. இளங்கோ பாடினான், கண்ணகி சாபமிட்டால் ஊர் பற்றி எரிந்தது. நடைமுறையில் சாத்தியமா? தெரியல. ஆனா இலக்கிய நயம் இருக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றையும் உடைத்து விட்டு உள்ளதை உள்ளவாறே பாடியவன் பாரதி. நகாசு பூசாமல் நடந்ததை நடந்தவாறே சொன்னது பாரதி. எதையுமே வீரமாக வீரியமாக அச்சம் தவிர்த்து சொன்னவன் பாரதி. குழந்தைக்கு பாடும்போது கூட அச்சம் தவிர்க்க அவன் சொல்லி இருக்கிறான். எப்படி? இந்த மேடை என்னிடம் ஒப்படைக்கும் போது சொன்னார்கள், நீங்கள் 5 நிமிடம் பேசலாம், ஆனா அஞ்சாத பாரதியை பற்றி பேச வேண்டும் என்றாங்க. 5 நிமிடத்துல எப்படி அஞ்சாத பாரதியை பற்றி பேச முடியும்? ஆனா வேற வழியில் 5 நிமிடத்துக்குள்ள அடக்கி பேசுவோம். பாரதி குழந்தைக்கு பாடினான், சின்னஞ்சிறு பறவை போலே நீ பறந்து திரிந்து வா பாப்பா, வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. சின்னஞ்சிறு பறவை போலே நீ பறந்து திரிந்து வா பாப்பா. கற்பனை பண்ணிக்கிங்க, ஒரு குழந்தை அப்படி ஓடி பறந்து ஆடி வந்த அப்படி வண்ண பறவைகளை கண்டு நீ மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. அப்படி பாடினப்ப குழந்தைக்கு இப்படி பாடியிருக்கானு. அப்படி பாடிய பாரதி அடுத்த வரியில, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா. சாதாரணமா இது எல்லாரும் சொல்றதுதான், பயப்படக்கூடாது. ஆனா எப்படி சொன்னா, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. பாரதிக்கு முன்னாடி இருக்கிற கவிஞர்களை நீங்க பாருங்க, யாராவது ஒரு குழந்தையிடம் இப்படி பேசி இருக்கிறார்களா அப்படின்னா இல்லை, யாருமே அப்படி பேசல. ஏனென்றால் அது வன்முறையோ என்று கருதினார்கள். ஆனா அதை உடைச்சா பாரதி. உடைச்சு என்ன சொன்னா, குழந்தைக்கு நீ சின்ன வயசுல சொல்லிக் கொடு, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொன்னான். எந்த சூழ்நிலையிலும் அஞ்சாமல் பாடியவன் அவன் மட்டும்தான். மூளைக்கும் எழுத்துக்கும் இடைவெளியே இல்லாமல் பாடினான். என்ன நினைச்சானோ அதை அப்படியே பேசுவோம். சில சொல்ல மைண்ட் வாசி வாய்ஸ் நீங்க வெளியில பேசிட்டு இருக்கீங்க. இல்ல, மைண்ட் வாய்ஸ் வெளியிலே பேசணும் பாரதி. மற்ற கவிஞர்கள் போல கூட்டியோ குறைத்தோ பேசாதவன் பாரதி. அதனால்தான் 100 ஆண்டுகள் கழித்து நாம இன்னமும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவன் அஞ்சாததற்கு பலது சொன்னான், ஆனா அச்சமில்லை என்ற பாட்டுல சுருக்கமா சொல்றேன். எதுக்கெல்லாம் அஞ்ச தேவையில்லை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. உலகமே உன்னை எதிர்த்து நின்னாலும் பயப்படாது. இச்சை கொண்ட பொருட்கள் யாவும் இழந்து விட்ட போதிலும், எதெல்லாம் ஆசையா வச்சிருந்தியோ அந்த பொருளெல்லாம் கைவிட்டு போயிட்டாலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டு போதிலும், நெருங்கி பழகின தோழன் உனக்கு துரோகம் பண்ணி உன் வாயில ஒருவேளை நச்சை கொண்டாந்து ஊட்டுவான்னா அப்பயும் பயப்படாத. உனக்கு காதல் இருக்கலாம். கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. துச்சமாக எண்ணி நம்பை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பச்சையூன் இயைந்த வேர்படைகள் வந்த போதிலும், அதாவது பச்சை குத்தி அந்த உடம்புல குத்தி அந்த மாமிசத்தோட ஒரு வேல் வந்து அந்த வேலில் அந்த மாமிசம் இருக்கும்போது பச்சை ஊன் இயைந்த வேர்படைகள் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று சொல்லிய பாரதி முடிச்சான். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்று சொல்லி முடித்தார். நான் ஒன்றே ஒன்றுதான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வேன். இப்படி ஒரு அச்சமில்லாத நிலையில் தான் நாம் இப்பொழுது வாழ்ந்தாக வேண்டும். தமிழர் கொள்கைகளையும் உரிமைகளையும் பேச வேண்டும். நாம் அதை சொல்ல வேண்டும், வெல்ல வேண்டும் என்றால் இது ஒன்றுதான் வழி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி.